அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்துல சகோதரர் அப்துல் நாசர் கோவையிலிருந்து நல்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. மேலே வந்து இந்த நவ்சாத் அலி பாக்கவி என்று சொல்லக்கூடிய ஒரு மௌலவியினுடைய ஒரு வீடியோவையும் என்ன செய்கிறாங்க, போட்டிருக்கிறாங்க. அதில் வந்து அந்த மௌலவி வந்து மார்க்கம் அறியாமல், இஸ்லாம் என்றால் என்னவென்றே தெரியாமல் சில செய்திகளை சொல்லக்கூடியதை நீங்கள் பார்க்கலாம். அதாவது இந்த கபர் முட்டிகள், கபர் வணங்கிகள் எப்படி மார்க்கத்தை தப்பும் தவறுமாக இந்த பாமர மக்களிடத்துல கொண்டு போறாங்க அப்படிங்கிறதுக்கு இவருடைய, நம்ம இதுக்கு முன்னாடி சகோதரர் ஷேக் அப்துல்லா ஜமாலி சம்பந்தமாக நம்ம சொல்லிக்கிட்டு இருப்போம். ஷேக் அப்துல்லா ஜமாலியையும் தூக்கி சாப்பிடக்கூடிய வகையில வந்து இந்த நௌசாத் அலி பாக்கவி என்று சொல்லக்கூடியவர்கள் வந்து என்ன செய்யறாரு, அப்படியான ஒரு அதை விட ஒரு மோசமான ஒரு நிலையில மார்க்கம் அறியாத மடத்தனத்துல என்ன செய்யறாரு, பேசி கொண்டிருக்கிறாரு அப்படிங்கிறத நீங்க பார்க்கலாம். இந்த வீடியோவில் ஆரம்பமாக வந்து சகோதரர் அப்துல் கரீம், இன்றைக்கு டிஎன்டிஜேனுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய அப்துல் கரீம் அவங்களுடைய பேச்சை வந்து ஒரு ஒரு அஞ்சு செகண்டுக்குள்ள என்ன செய்யறாரு, ஒரு செய்தியை போடுறாரு. ஆனா இதுல வந்து இந்த நம்ம அப்துல் கரீம் இருக்காங்களா இல்லையா, அவங்க வந்து ஆரம்பத்துல சொல்லக்கூடியதுக்கு வந்து மேல ஆதாரத்தை போடுறாங்க. எல்லாம் என்னுடைய அடக்க ஸ்தலத்தை வந்து நீ வந்து வணங்கும் இடமாக ஆக்கி விடாதே அப்படிங்கிறத சொல்லிட்டு தான் என்னுடைய அடக்க ஸ்தலத்தை தர்காவாக ஆக்கி விடாதே அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதுக்கு கீழே தான் என்ன சொல்றாங்கன்னா, அல்லாஹும லா தஜியல் கபரி ஈதா அப்படின்னு சொல்றாங்க. இவர் அதோட கட் பண்ணிட்டு இவர் என்ன செய்யறாருண்டா, அடக்க ஸ்தலத்தை வந்து தர்காவா ஆக்கி விடாத அப்படிங்கிறதுக்கு இந்த அல்லாஹும லா தஜியல் கபரி ஈதா அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்றாரு. இவருக்கு மார்க்கம் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை சொல்றாரு. அதாவது அறவாசி தெரிஞ்சவங்க சத்தியத்தை உண்மை பொய்யையும் உண்மையும் சொல்லும் பொழுது அற உண்மையை மக்களுக்கு சொல்வது என்பது ஆபத்தானது அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யறாங்க, ஒரு செய்தியை சொல்றாரு. அவருக்கு நம்ம அது சம்பந்தமாக ஒரு செய்தியை சொல்வதாக இருந்தா, பொதுவா வந்து மார்க்கத்தை வந்து ஓரளவுக்கு முழுமையாக தெரிந்தவன் இடத்துல நம்ம மார்க்கம் பேசிடலாம். அவன் தவறான கொள்கையில இருந்தால் கூட என்ன செய்யலாம், பேசலாம். அடிமுட்டாளாக இருந்தால் கூட நம்ம என்ன செஞ்சிடலாம், ஓரளவுக்கு சொல்லிடலாம், விளங்க வச்சிடலாம். ஆனா அந்த அறகுறையா இருக்கிறாங்க பாருங்க, அது இந்த அங்கிட்டும் இல்லாம இங்கிட்டும் இல்லாம பாதி தெரிஞ்சு அரை கிணறு தாண்டி இருக்கக்கூடிய அறகுறையா இருக்கிறாங்க பாருங்க, அந்த மாதிரியான ஆட்களை பொறுத்தளவுக்கு ரொம்ப ஆபத்தானவர்கள் அப்படிங்கிறத என்ன செய்யணும், விளங்கி கொள்ளணும். அதுபோக இந்த அல்லாஹும லா தஜியல் கபரி ஈதா அப்படின்னு வரக்கூடியது வந்து புகாரி முஸ்லீம்ல வருது, இன்னும் பல ஆதாரபூர்வமான ஹதீஸ்லையும் வருது அப்படிங்கிற ஒரு பச்சை பொய்ய சொல்றார். இந்த செய்தி வந்து புகாரி முஸ்லீம்ல கிடையவே கிடையாது. இவர் இதுக்கு முன்னாடி ஒரு செய்தியை என்ன செஞ்சிருந்தார், சொல்லியிருந்தார். என்ன சொல்லியிருந்தாருண்டா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து முன் சப்பையை விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு சஹாபி வீட்டுக்கு போறாங்க, ஒரு ஆடு அவருக்கா இருக்கிற ரசூலுல்லாவுக்கா ஆடு அறுக்கப்படுது, முன் சப்பையை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இன்னொரு முன் சப்பையை கொண்டுகிட்டு வா அப்படின்னு சொல்றாங்க, கொடுக்குறாங்க. இன்னும் ஒண்ணு கொண்டு வான்னு சொல்லும் பொழுது அந்த சஹாபி வந்து அல்லாஹ்வுடைய தூதர ஒரு ஆட்டுக்கு ரெண்டு தானே இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்துல நீ போய் பார்த்திருந்தா அங்க இன்னும் ஒண்ணும் இருந்திருக்கும் அப்படின்னு சொன்னதாக இது முஸ்லீம்ல வருதுன்னு பச்சையா போய் சொன்னாரு. அப்ப இவருக்கு மார்க்கமும் தெரியல, ஒன்னும் தெரியல, வாயில வந்ததெல்லாம் சொல்லிட்டு என்ன செய்யறாரு, மார்க்கம் ஒன்று அடிச்சு விட்டுட்டு போகக்கூடிய காட்சியை நம்ம என்ன செய்யறோம், பாக்குறோம். அடுத்ததாக இந்த செய்திக்கு விளக்கம் சொல்ல முன்னாடி அவர் வச்ச வாதம், இதை வச்சு இந்த மாதிரியாக சொல்லி என்ன செய்யறாங்க, பிளப்பு நடத்துறாங்க அப்படிங்கிற ஒரு வாதத்தை நம்மளை நோக்கி வைக்கிறாரு. ஆனா உண்மையிலேயே இந்த தர்கால வச்சு, உண்டியலை வச்சு, இந்த பாத்தியாக்களை வச்சு, யாசின் ஓதனம்ங்கிற பேர்ல வச்சு, தகடு தகடு தாயத்து கொடுக்குறங்கிற பேரை வச்சு அந்த வசூல் சம் வசூல் பண்றது, பணம் சம்பாதிக்கிறது, பணத்துல குளிக்கிறது யாருன்னு கேட்டா இந்த மாதிரியான போலி உலமாக்கள், போலி மௌலவிமார்கள், கபரையும் கட்டி அழக்கூடிய, கபரை முட்டி வணங்கக்கூடிய இந்த மாதிரியான போலிகள் தான் அப்படிங்கிறத என்ன செய்யணும், அடுத்ததாக விளங்கி கொள்ள வேண்டும். அடுத்ததாக இதுல சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது தர்கா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அடக்க ஸ்தலமும் தர்கா தானே அப்படிங்கிற ஒரு கருத்தை என்ன செய்யறாரு, சொல்றாரு. எப்படி தர்காக்கு இங்க போறாங்களோ அது மாதிரி ரசூலுல்லாஹ்வுடைய இதுக்கும் போறாங்க. அப்ப இந்த இந்த ஹதீஸ் அல்லாஹும்ம லா தஜ்அல் கபரி ஈதா அப்படிங்கிற செய்தி வந்து எதை சொல்லுதுண்டா, அப்ப தர்காலுக்கு போறதை சொல்லுது, இங்க இங்க தர்காவுக்கு போற மாதிரி அங்கேயும் தர்காவுக்கு போறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை தான் சொல்லுது அப்படின்னு என்ன செய்யறாரு சொல்லிட்டு இப்ப இந்த ஹதீஸுக்கு விளக்கத்துக்கு வர்றாரு. என்ன ஹதீஸுக்கு விளக்கத்துக்கு வர்றாரு அப்படின்டா, அல்லாஹும்ம லா தஜ்அல் கபரி ஈதா, இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? அல்லாஹும்ம இறைவா, லா தஜ்அல் ஆக்கி விடாத, கபரி என்னுடைய கபரை ஆக்கி விடாத, ஈதா ஈதுண்டா நமக்கு விளக்கம் தெரியுமா? தெரியாமையா இருக்கும். ஈது முபாரக்குன்னு சொல்றோம் அஹ் அப்படிலாம் சொல்றோமா இல்லையா? அப்ப ஈதுண்டா பெருநாள், பண்டிகை அப்படின்னு என்ன செய்யறாரு, பண்டிகை பெருநாள் அப்படின்னு என்ன செய்யறாரு சொல்றாரு. இதுல வந்து நம்ம அவருக்கு சொல்லிட்டு அவர் சொல்றாரு, அதுல இவர் இவரா பில்டப் கொடுக்குறாரு. ஈதுங்கிறது ஒருமையா தான் வருது. ஈதானி ஈதைனின்னு வந்தா தான் ரெண்டு பெருநாள் கூட வரும். அதுல ஈது பெருநாளாக ஆக்கி விடாதே அப்படிங்கிற, பெருநாளாக ஆக்கி விடாத அப்படிங்கிற அர்த்தமும் இருக்குது, பண்டிகையாக ஆக்கி விடாத அப்படிங்கிற அர்த்தமும் இருக்குது, திருவிழாக்கள் கொண்டாடும் இடமாக ஆக்கி விடாது அப்படின்ட்டு இருக்கிறது. இந்த உருசு மீளாது செய்யறாங்களா இல்லையா, இந்த மாதிரி செஞ்சு விடாத அப்படிங்கிற அர்த்தமும் இருக்கு. நான் நான் ஆதாரத்தை நான் சொல்றேன் சொல்றேன் நான் அப்படிங்கிற ஒரு அர்த்தமும் இருக்குது. இதுல வந்து நீங்க என்ன ஒரு செய்தியை நீங்க கூடுதலா ஒரு ஹதீஸை மட்டும் நம்ம விளக்கமாக எடுத்துக்கொண்டு அதுல நம்ம பார்த்துட்டோம்டா, ஏன்னா என்னது இதுல உடைய விளக்கம் என்ன செஞ்சிடும், விளங்கி போயிடும். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹும்ம லா தஜ்அல் கபர் லா தஜ்அல் கபரி வசனை யௌமத் அப்படின்னு சொல்றாங்க. அல்லாஹும்ம லா தஜ்அல் கபரி வசனை யௌமத் அப்படின்னு சில அறிவிப்பு இருக்கு, வசனா அப்படிங்கிற சில அறிவிப்பு இருக்குது. இதுல வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எல்லாம் என்னுடைய அடக்க ஸ்தலத்தை நீ என்னடா வணங்கும் இடமாக ஆக்கி விடாதே அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இவர் இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்றதை பின்னாடி சொல்றேன். இவர் சொல்ற அந்த விளக்கத்தின் அடிப்படையில் இந்த ஹதீஸுக்கு என்ன அர்த்தம் வரும்? அல்லாஹும்ம லா தஜ்அல் கபரி வசனை யௌமத், எல்லாம் என்னுடைய அடக்க ஸ்தலத்தை வணங்கும் இடமாக ஆக்கி விடாதே அப்படின்டா, இப்ப நம்ம ஒரு நாளைக்கு அஞ்சு வேளை வணங்குறோமா இல்லையா, அந்த மாதிரி வணங்கக்கூடாது. அனுதினமும் ஒரு நாளைக்கு ஐம்பது வேளை வணங்கக்கூடிய இடமாக ரசூலுல்லாஹ்வுடைய கபரை ஆக்குன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க அப்படின்ற அப்படின்ற அர்த்தம் வரும். அதே மாதிரி இவர் சொல்றாரு இல்லையா, அல்லாஹும்ம லா தஜ்அல் கபரி ஈதா அப்படின்னா ரெண்டு பெருநாள் மாதிரி என்ன செஞ்சிடாதீங்க, என்னுடைய கபர் ஆக்கிறாதீங்க, தினமும் வந்து தரிசிக்கக்கூடிய, தினமும் கொண்டாட்டத்திற்கு உண்டான வழியாக ஆக்கக்கூடிய மாதிரி என்னுடைய கபரை ஆக்கி வை அல்லா அப்படின்னு தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஆனா எப்படி சொல்லல, இந்த மாதிரி சொல்லலை அப்படிங்கிறாரு. இதுக்கு வந்து என்ன அர்த்தம்? நேரடியாக இதுல வரக்கூடிய வாசகம் என்ன அப்படின்னா, அல்லாஹும்ம லா தஜ்அல் கபரி ஈதா, யா அல்லாஹ் என்னுடைய அடக்க ஸ்தலத்தை வந்து விழா கொண்டாடும் இடமாக ஆக்கி விடாதே, விழாக்கள் நடக்கும் இடமாக ஆக்கி விடாதே, என்னுடைய அடக்க ஸ்தலத்தில் விழா எடுக்காதீர்கள். இதுதான் அந்த ஹதீஸினுடைய நேரடியான அர்த்தம். இவர் என்ன செய்யறாரு, ஈதுண்டு வந்துட்டதுனால ரெண்டு பெருநாளை குறிக்கிறதுனால ரெண்டு பெருநாள் மாதிரி என்னுடைய கபர் ஆக்கி விடாதே அப்படின்ட்டு தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? ரெண்டு பெருநாள் மாதிரி ஆக்காம முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் வந்து என்ன செய்யுங்க, முன்னூத்தி அறுபத்தஞ்சு விழாவை கொண்டாடுங்க, முன்னூத்தி அஞ்சு அறுபத்தஞ்சு தடவை என்ன செய்யுங்க கொண்டாடுங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை பதிவு பண்றாரு. இவர் சொல்லக்கூடிய கருத்தின் அடிப்படையில பார்த்தா அல்லாஹும்ம லா தஜல் கபரி வசன யௌம அப்படிங்கிற அந்த ஹதீஸுக்கு, அந்த ஹதீஸ்ல நம்ம போட்டு விட்டுருக்குறோம். அந்த ஹதீஸுக்கு என்ன அர்த்தம் வரும்? யாரெல்லாம் என்னுடைய அடக்க ஸ்தலத்தை வந்து வணங்கும் இடமாக ஆக்கி விடாதே அப்படின்னா, ஒரு நாளைக்கு அஞ்சு வேளை வணங்குறியே அந்த மாதிரி இல்லாம ஒரு நாளைக்கு நூறு தடவை வணங்குங்க, ஒரு நாளைக்கு இருநூறு தடவை வணங்குங்க, ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா வணங்குங்க அப்படின்னு வந்துருமா இல்லையா? இவர் சொல்ற அர்த்தத்தை அப்படியே ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க? அப்படி ரசூலுல்லாஹ் சொல்லியிருப்பாங்களா? தன்னுடைய அடக்க ஸ்தலத்தை ரசூலுல்லாஹ் வணங்க சொல்லியிருப்பாங்களா? தன்னுடைய அடக்கஸ்தலத்தை ரசூலுல்லாஹ் கொண்டாட சொல்லியிருப்பாங்களா? அடக்கஸ்தலம் என்பது அமைதியான ஒரு இடம், மயானம். அதுக்கு பேர் தான் என்னது, சமாதிங்கிறது. சமாதி என்பது ஒரு மயானம், அமைதியான ஒரு இடம். அங்க வந்து கொண்டாட்டமோ, அங்க வந்து திருவிழாக்களோ, அங்க வந்து வணங்கக்கூடிய இடமோ அந்த மாதிரியாக உள்ளது கிடையாது அப்படிங்கிறத விளங்கணும். அடுத்ததாக கூடுதலாக ஒரு விஷயத்தை நம்ம விளங்கி கொள்ளணும். இவர் சொல்ற மாதிரியான அர்த்தம் தான் அதுக்கு இருக்குது. ரெண்டு பண்டிகை மாதிரி ஆக்கி விடாதீர்கள், நீங்க அனுதினமும் வந்து என்ன செய்யுங்க கொண்டாடுங்க, ஜியாரத்து செய்யுங்க அப்படின்னு தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க அப்படின்னு சொல்றாரா இல்லையா? அந்த ஈதுக்கு நீங்க பாருங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அந்த மரண நேரத்துல கடைசி நேரத்துல வந்து ஒரு செய்தியை சொல்றாங்க. அதாவது லஹனல்லாஹ் யஹூத வன்னசாரா இத்தகத குபூர அம்பியாஹி மசாஜித். இது எல்லா ஹதீஸ் நூல்களையும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஹதீஸ் என்ன சொல்றாங்க, லஹனல்லாஹ், இது புகாரி முஸ்லீம்ல இந்த செய்தி வருது. லஹனல்லாஹ் யஹூத வன்னசாரா, யூத கிறிஸ்தவர்களை அல்லாஹ் நாசமாக்குவானாக, இத்தகத குபூர அம்பியாஹி மசாஜித். இங்க ரசூலுல்லாஹ் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை மசாஜித், மஸ்ஜிதுங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. அதாவது அந்த யூத கிறிஸ்தவர்கள் அல்லாஹ் நாசமாக்குவானாக, தங்களுடைய நபிமார்களுடைய அடக்க ஸ்தலங்களை மஸ்ஜிதுகளாக பள்ளிவாசல்களாக ஆக்கி கொண்டார்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. பள்ளிவாசல் ஆக்கினாங்கன்னா ஒளி செஞ்சுட்டு போய் தொழுகிற மாதிரி, இந்த தக்பீர் கட்டி இமாம் முன்னாடி நின்று தக்பீர் சொல்லி பாங்கு சொல்லி அதான் இக்காமத்து சொல்லி ஜமாத்து நடத்தி தொழுகிற அந்த மாதிரி இடமா ஆக்கி வச்சிருந்தாங்க. கபர் அந்த மாதிரி ஆக்கி வச்சிருந்தாங்கன்னா கிடையாது. அப்ப என்ன, வணங்கப்படக்கூடிய ஒரு இடமாக ஆக்கி வைத்திருந்தார்கள், வணக்க ஸ்தலமாக ஆக்கி வைத்திருந்தார்கள். நபிமார்களிடத்துல உதவி தேடுறது, அங்க போய் எல்லா காரியங்களையும் செய்யறது, இதை செய்து வைத்திருந்தார்கள். இது கௌபத்துல்லாவிலே நடந்தது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், மரியம் அலைஹிஸ்ஸலாம் இவர்களுடைய சிலைகளை செய்து வைத்துக் கொண்டு என்ன செஞ்சாங்க, அந்த பணிகளை என்ன செஞ்சாங்க, அந்த மக்காவில் வாழக்கூடிய முஸ்லிக்குகள் செய்து கொண்டிருந்தார்கள். அப்ப இங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்தக்கூடிய வார்த்தையை வந்து மஸ்ஜிதுங்கிற வார்த்தை. அப்ப ஒளி செஞ்சுட்டு போகணும், அங்க போய் அஞ்சு வேளை தொழுகணும், அங்க வந்து பாங்கு சொல்லப்படும், இக்காமத்து சொல்லப்படும், இமாம் ஜமாத்துக்கு என்ன செய்யப்படும், ஆள் நிறுத்தப்படும். பள்ளிவாசல் அதான் அர்த்தம்.
பள்ளிவாசல்னா என்ன அர்த்தம்? தொழுகை நடத்தக்கூடிய ஒரு இடம், அப்படித்தானே அர்த்தம். ஆனா இந்த இடத்துல அந்த அர்த்தமா? வழிபாட்டு தலம். வழிபாட்டு தலத்துக்கும் பள்ளி மஸ்ஜித்னு சொல்லப்படும். இவருக்கு அரபியும் தெரியல, ஒரு மண்ணும் தெரியாம என்ன செய்யறாரு, பேசி கொண்டிருக்கிறாரு. அப்ப லஹனல்லாஹ் யஹூத வன்னசாரா இத்தகத குபூர் அம்பியாகி மசாஜித் அப்படி என்றால் தங்களுடைய நபிமார்களுடைய அடக்க ஸ்தலத்தை வணக்க ஸ்தலங்களாக, வணங்கப்படும் இடமாக ஆக்கிவிட்டார்கள். யூத கிறிஸ்தவர்கள் ஆக்கிவிட்டார்கள். அல்லாஹ் அவர்களை சபிப்பானாக, நாசமாக்குவானாங்க. அப்ப அந்த மஸ்ஜிதுங்கிறதுக்கு அர்த்தம் வணங்கப்படும் இடம். அப்ப இங்க ஈதுக்குங்கிறதுக்கு அர்த்தம் விழா, அதாவது திருவிழாக்கள், விழாக்கள், கொண்டாட பண்டிகைகள், பெருநாள் பெருநாள் மாதிரி ஆக்குறது, அந்த மாதிரியாக ஆக்கி விடாது என்றுதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அதே மாதிரி வசனா அப்படின்ட்டு வணங்கப்படும் இடமாக ஆக்கி விடாதுன்னு சொன்னாங்களா இல்லையா? அப்ப அஞ்சு வேளை தொழுகாம, அஞ்சு வேளை வணங்காம நீங்க போய் என்ன செய்யுங்க, ஐம்பது வேளை வணங்க அப்படிங்கிற அர்த்தம் வராது. அப்ப இவருக்கு என்ன விளங்கலை என்றால் மார்க்கம் என்ன, மார்க்கம் என்றால் என்னவென்ற என்ன செய்யல, விளங்கலை அப்படிங்கிறத என்ன செய்யணும், விளங்கணும். அதுபோக வந்து தர்காவுக்கு எதிராக இவர்கள் இதுவரைக்கும் எந்த ஒரு ஆதாரத்தையும் வைத்ததில்லை அப்படிங்கிறாரு. அது என்னமோ உண்மைதான். தர்காவுக்கு எதிராக நம்ம எந்த ஒரு ஆதாரத்தையும் வைக்கல. ஆதாரம் இருந்தா தான் வைக்க முடியும். தர்காவுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. அதுபோக தர்காவுக்கு ஆதரவாக ஏதாவது ஹதீஸ் இருக்குதா? தர்காவுக்கு போங்க, தர்காவுல போய் நீங்க என்ன செய்யுங்க, அறுத்து பலியிடுங்கள், தர்காவுல போய் நேர்த்தி செய்யுங்கள். தர்கா தர்காங்கிற ஒரு வார்த்தையே இல்லையே. ரசூலுல்லாஹ்க்கு தர்காங்கிற வார்த்தையே தெரியாது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா இது இஸ்லாத்துல உள்ளது கிடையாது, இஸ்லாத்துக்கு இதுக்கும் சம்பந்தம் கிடையாது. தர்காவுக்கு தர்காவுக்கு ஆதரவாகவே ரசூலுல்லாஹ் சொல்லவில்லை என்றால் தர்காவுக்கு எதிராக பேசியிருப்பாங்களா? பேசியிருக்க மாட்டாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் பேசியிருக்கிறாங்க. என்ன பேசியிருக்கிறாங்க? செத்து போனவர்களை அடக்கம் செய்து வைத்துக் கொண்டு அங்க ஒரு வழிபாட்டு தலத்தை உண்டாக்கி வைத்துக் கொண்டு அங்க போய் வழிபடுவார்கள், அங்க போய் வணங்குவார்கள், அங்க போய் சஜிதா செய்வார்கள், அங்க போய் அறுத்து பலியிடுவார்கள், அங்க நேர்ச்சி செய்வார்கள். இது எல்லாம் இஸ்லாத்திற்கு எதிரானது, இதெல்லாம் இஸ்லாத்துல உள்ளது கிடையாது. அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமாதிகள் சம்பந்தமாக சொல்லியிருக்கிறாங்க. சமாதிகள், செத்தவர்களை அடக் அடக்குவோமா இல்லையா? இறந்து போனவர்கள் அடக்கம் பண்ணக்கூடிய சமாதிகள் அது எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு இவங்க தர்கா என்று வைத்திருக்கக்கூடிய அனைத்தும் சமாதி தானே. செத்து போனவர்கள் அடக்கம் செய்து தானே சமாதியாக்கி வச்சிருக்கிறாங்க. இந்த சமாதியில் நடக்கக்கூடிய விஷயங்களையும் சமாதி சம்பந்தமாக ஒரு ரசூல்லா பேசியிருக்கிறாங்க. தர்கா சம்பந்தமா பேசல. தர்காண்டா நீங்க எதை தர்கான்னு சொல்றீங்களோ அது ரசூல்லாக்கு தெரியாது. ஆனா சமாதிகள் இருக்கா இல்லையா? சமாதியை எப்படி செய்யக்கூடாதுன்னு ரசூல்லா சொல்லியிருக்கிறாங்க. நீங்க எப்படி செய்து வைத்துக் கொண்டு அதை தர்காங்கிறீங்களோ அந்த தர்காவை ரசூல்லா உடைக்க சொல்லியிருக்கிறாங்க. அதை ரசூல்லா எதிர்த்திருக்கிறாங்க. என்னன்னு எதிர்த்திருக்கிறாங்க? நபிமாருடைய அடக்க ஸ்தலத்தை வணக்க ஸ்தலமாக ஆக்கிவிட்டார்கள். அப்ப நபிமார்களுடைய அடக்க ஸ்தலம்னா நபிமாருடைய கபர்கள், நபிமாருடைய சமாதிகள், நபிமாருடைய சமாதிகளை வணங்கப்படும் இடமாக ஆக்கிவிட்டார். இன்னைக்கு நீங்க தர்காங்கிற பேர்ல கட்டி வைத்துக் கொண்டு இறந்தவரை அடக்கம் செய்து வைத்துக் கொண்டு அவர் இடத்துல போய் சுஜூது செய்யப்படுதா இல்லையா? அங்க போய் கபர்ல முட்டப்படுதா இல்லையா? அதனாலதான் கபர் முட்டின்னு சொல்றோம். கபர் வணங்கிகள் அங்க சஜிதா செய்யப்படுது, கபரை வணங்கப்படுகிறது, அறுத்து பலியிடப்படுகிறது, நேர்ச்சி செய்யப்படுகிறது, சுத்தி வரப்படுகிறது, மொட்டை போடப்படுகிறது, விளக்குல எண்ணெயை ஊத்தி நக்கப்படுகிறது.
என்னது பத்தி சாம்பிராணிகள் கொளுத்தப்படுகிறது, என்னது அது அது போக வந்து குத்து விளக்குல விளக்குல எண்ணெய் ஊற்றி ஏற்றப்படுகிறது. இப்படி எத்தனை அநியாயம் நடக்கிறது. பச்சை போர்வை போத்தப்படு போர்வை போத்தப்படுகிறது. உள்ள இருக்க ஒரு குளிர் அடிக்குமா இல்லையா? போர்வை போத்தப்படுகிறது, பூக்கள் தூவப்படுகிறது, சந்தனங்கள் பூசப்படுகிறது. இதெல்லாம் புணத்துக்கு செய்யக்கூடிய வேலையா இது? இதை இதை சொல்லக்கூடிய மார்க்கமா இஸ்லாம் மார்க்கம்? செத்து போனவர்கள் அடக்கம் செய்து வைத்துக் கொண்டு இதையெல்லாம் செய்வதற்கு செய்த செய்யக்கூடிய இடமாக இவங்க தர்கா வச்சிருக்கிறாங்க. இது இஸ்லாத்துல இல்லைங்கிறோம். இது இஸ்லாத்துக்கு எதிரானது. சமாதிகள் என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்றால் தோண்டிய மண்ணை போட்டு மூடிட்டு பேசாம வந்துடணும், அதுதான் சமாதி. அது மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வந்து அவங்களுடைய மனைவிமார்கள் பக்கத்துல இருக்கக்கூடிய அபிசீனியாங்கிற ஒரு பகுதிக்கு போயிட்டு வராங்க. போயிட்டு வந்தா அங்க வந்து என்ன செய்யப்படுதுன்னா ஒரு அழகான ஒரு கட்டடம் கட்டப்பட்டு ரொம்ப வேலைப்பாடுகள்லாம் இருக்குது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி நாங்க வந்து ஒரு கோயிலுக்கு போனோம், அங்க வந்து மாரியா கோயில், அங்க போனோம், அந்த மாதிரிலாம் இருக்குது அப்படிங்கும்போது அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பூமியில ஒரு நல்ல மனிதர் வாழ்ந்து மரணித்து விட்டால் அவரின் மீது ஒரு வழிபாட்டு தலத்தை உண்டாக்கி வைத்துக் கொண்டு என்ன செய்யறாங்க, வழிபட ஆரம்பிச்சிடுறாங்க. படைப்பினங்கள்லேயே ஆக மட்டமானவர்கள் இவர்கள் தாங்கிறாங்க. படைப்பினங்கள்லேயே அல்லாஹ் படைச்ச படைப்பிலேயே ஆக மகா கெட்டவங்க இவங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி ஆதாரபூர்வமாக பதிவு முஸ்லிம் புகாரி முஸ்லிம் போன்ற ஹதீஸ் நூல்கள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இதுல இருந்து என்ன விளங்குது? அப்ப சமாதிகளை உள்ள பணத்தை அட செத்து போனவர்கள் அடக்கம் செய்து வைத்துக் கொண்டு அதன் மேல ஒரு வழிபாட்டு தலத்தை உண்டாக்கி வைத்துக் கொண்டு அதன் உருவங்களையும் பதிந்து வைத்துக் கொண்டு அங்க வணங்குகிறார்கள், அங்க வழிபடுகிறார்கள். அதுதான் இஸ்லாத்தை எதிர்க்கக்கூடியது. அப்ப தர்காங்கிற வார்த்தை ரசூல்லா சொல்லலைன்னா தர்காவை போக சொல்லி ரசூல்லா சொல்லி தர்காண்டா ஒண்ணு இல்லையே, ரசூல்லாக்கு தர்காங்கிற வார்த்தையே தெரியாத. அப்ப செத்தவர்களை அட சமாதிகளை வைத்து வழிபடக்கூடிய வழிபாட்டை ரசூல்லா தடுத்திருக்கிறாங்க. என்னுடைய அடக்கஸ்தலம், என்னுடைய சமாதி வணங்கி பட வணங்கப்படக்கூடாது, என்னுடைய சமாதியில் விழாக்கள் எடுக்கக்கூடாது அப்படின்றா இன்னைக்கு கந்தூரிங்கிற பேர்ல எத்தனை ச சமாதிகள் எடுக்கப்படுது. அல்லாஹ்வுடைய தூதருடைய அடக்கஸ்தலத்துல அதெல்லாம் செய்யக்கூடாது என்றால், அல்லாஹ்வுடைய தூதருடைய அடக்கஸ்தலத்தை வணங்கப்படக்கூடாது என்றால், அட்ரஸ் இல்லாதவருடைய அடக்கஸ்தலங்கள்ல வணங்கப்பட்டு கொண்டிருக்கிறதே, இறைவனுக்கு இணை வைக்கக்கூடிய காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறதே, இஸ்லாத்தை விட்டு வெளியேறி கொண்டிருக்கிறார்களே, இதை தடுக்க வேண்டிய உலமாக்கள் என்ன செய்யறாங்கன்னா வருமானத்திற்காகவும் காசுக்காகவும் பணத்துக்காகவும் இந்த மாதிரியாக மார்க்கத்தை வந்து அற்பமான விலைக்கு வித்து கொண்டிருக்கக்கூடிய, இதை வைத்து வயிறு பிழைக்கக்கூடிய ஒரு காரியத்தை என்ன செய்யறாங்க, செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப இந்த ஹதீஸ் என்னதான் சொல்கிறது அப்படின்றா, அல்லாஹும்ம லா தஜ்அல் கபரி ஈதா, யா அல்லாஹ் என்னுடைய அடக்க ஸ்தலத்தில் விழா எடுக்கும் இடமாக ஆக்கி விடாதே, திருவிழா கொண்டாடும் இடமாக ஆக்கி விடாதே அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதே மாதிரி மேல ஒரு ஹதீஸ் சொன்னமா இல்லையா, அல்லாஹும்ம லா தஜ்அல் கபரி வசனா யௌமா வசனா அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. என்னுடைய அடக்கஸ்தலம் வணங்கப்படும் இடமாக ஆக்கி விடாதே. அப்ப அடக்கஸ்தலம் என்பது வணங்கப்படக்கூடிய இடமாகவோ அது மாதிரி என்ன செய்யக்கூடாது, விழாக்கள் எடுக்கும் இடமாகவோ ஆக்கிவிடக்கூடாது. அப்ப என்னதான் செய்யணும், அடக்கஸ்தலம் சும்மா இருக்கணும். எங்கேயாவது கட்டி கிட்டி வச்சிருக்கிறாங்களா, அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா ரசூலுல்லாஹ் உடச்சி தள்ள சொல்றாங்க, இடிச்சு நொறுக்குங்க அப்படிங்கிறாங்க.
அலி ரலியல்லாஹு அவங்க வந்து என்ன செய்யறாங்கன்னா, அபுல் ஹையாஜ் என்று சொல்லக்கூடிய இது முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். முஸ்லீம்ல வந்து என்னது இந்த ஹதீஸ் வருது. அதாவது அபுல் ஹையாஜ் அவங்களுக்கு சொல்றாங்க, அபு அசுக அலாமா பாதனி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த பணிக்காக என்னை அனுப்பினார்களோ அந்த பணிக்கு நான் உன்னை அனுப்புகிறேன், அபுல் ஹையாஜே புறப்படு அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. லா தத அலல் அருள கபர முஸ்ரிஃபன் இல்லா சவ்வைத்தஹு, தரை மட்டத்திற்கு மேல் எழுப்பப்பட்ட எந்த ஒரு சமாதியாக இருந்தாலும் அதை தரமட்டமாக்கி விடு அப்படி என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பினார்கள் அப்படிங்கிற ஹதீஸை பார்க்கிறோம். கபர்கள் கட்டப்படக்கூடாது, கபர்கள் பூசப்படக்கூடாது, அதன் மீது எழுதக்கூடாது, அதை நோக்கி தொழக்கூடாது, இப்படி எல்லாம் பல்வேறு கட்டளைகள் இருக்கிறது. அப்ப வந்து கபருங்கிறது ஒரு சாதாரண தோண்ட மண்ணை போட்டு மூடிடணும், அதோட உள்ள உள்ள பாடி அரிச்சு ஒண்ணுமில்லாம போயிருமா, அதோட சமாதியா போயிடும். இப்படித்தான் சமாதிகள் இருக்க வேண்டுமே ஒழிய அதை கட்டி வைத்துக் கொண்டு பூசி வைத்துக் கொண்டு அதன் மீது ஒரு வழிபாட்டு தலத்தை ஏற்படுத்தி கொண்டு அங்க பத்தி சாம்பிராணிகள் கொளுத்தப்பட்டு அங்க என்னது பச்சை போர்வைகள் போத்தப்பட்டு பாத்தியாங்கிற பேர்ல வந்து மார்க்கத்தை விற்கப்பட்டு தகடு தாயத்துங்கிற பேர்ல இணை வைப்பு காரியங்கள் நடக்கப்பட்டு இறைவனுக்கு செய்யக்கூடிய வணக்கங்கள் அனைத்தும் அங்க செய்யப்பட்டு இதுக்கு பேரு தர்கான்னு நீ சொன்னியாக்கு இந்த தர்கா இஸ்லாத்துல உள்ளது கிடையாது. இஸ்லாத்துக்கு இது எதிரானது, இஸ்லாத்துக்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாது. இதை சொல்வதற்கு சொல்ல வரல. நல்லவர்களை நல்லடியார்களை நபிமார்களை அவர்கள் நிக்க வச்சு வணங்கி கொண்டிருந்தார்கள். நீ படுக்க போட்டு நல்லடியாருங்க அவர் அட்ரஸ் இல்லாத ஆள்க, அவர்களை படுக்க போட்டு வணங்கி கொண்டிருக்கிறீர்கள். இதுதான் இங்க நடக்கக்கூடிய விஷயமே ஒழிய அதனால தர்காவுக்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. அதாவது கபர்களை என்ன செய்ய வேண்டும் என்று மார்க்கம் சொல்லியிருக்கிறது. கபரை வைத்து தான் தர்காங்கிற பேர்ல வைத்திருக்கிறார்கள். தர்காவுக்கு நீ ஆதாரம் காட்டலைன்னா தர்காங்கிற பேர் இல்லை, நீனும் காட்ட முடியாத ஆதாரம். தர்காவுக்கு போங்கன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு காட்டு, நீ காட்டு, நீ சரியான ஆலிம்சாவா இருந்தா நீ காட்டு, நீ தர்காவுக்கு போகலாம் என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹ். தர்காவில போய் முட்டி போடலாம்னு சொன்னார்கள், தர்காவில போய் கபர்ல வந்து முட்டலாம் என்று சொன்னார்கள், அங்க போய் சஜிதா செய்யலாம்னு சொன்னார்கள், அங்க போய் அறுத்து தர்காங்கிற வார்த்தையை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்க காட்டுங்க பாப்போம். அப்ப என்ன விளங்கணும்? சமாதி சம்பந்தமா இஸ்லாம் என்ன சொல்லுது? சமாதிகள் எப்படி இருக்க வேண்டும் என்றால் தரை மட்டமாக இருக்க வேண்டும். அங்க வழிபாடு நடத்தக்கூடாது, திருவிழாக்கள் நடத்தப்படக்கூடாது, உயர்த்தப்படக்கூடாது, அங்க கொண்டாடப்படக்கூடாது, அது வணங்கப்படும் இடமாக ஆக்கப்படக்கூடாது அப்படின்னா அப்ப தனித்தனி நபர்களுடைய கபர்கள் தனித்தனியா வைக்கக்கூடாது. எல்லாம் பொது மையவாடிகளோடு போய் அடக்கம் பண்ணி விட்டு போயிடணும். ஊருக்கு ஒருத்தனை அவுளியாண்டு வைத்துக் கொண்டு மற்றவங்களாம் சைத்தாண்டு ஆக்குற அளவுக்கு வேலையை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இதை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கணுமா? அப்ப சகோதரர் அப்துல் கரீம் பேசுனது அவர் முன்னாடி பேசின விஷயம் வேற. அல்லாஹும் அல்லா தஜியல் கபரி வசன யௌம அந்த செய்தியை சொல்லிட்டு தான் எல்லாம் என்னுடைய அடக்க ஸ்தலத்தை வந்து தர்காவாக வணங்கப்படும் இடமாக ஆக்கி விடாதே அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் அல்லாஹும் அல்லா தஜியல் கபரி ஈதா அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி சொல்லக்கூடிய விளக்கத்தை கட் பண்ணி போட்டு இந்த பொழப்பு எதுக்கு பொழைக்கணும்னு கேட்கிறேன்னா, இந்த பொழப்பு எதுக்கு பொழைக்கணும்? உள்ளதை முழுசா போட்டுட்டு விளக்கத்தை சொல்லுங்க. சொல்லக்கூடிய விளக்கமும் அறகுறையான விளக்கம். அறகுறை என்பது ரொம்ப ஆபத்தானது. மார்க்கத்தை ஓரளவுக்கு சரியா அறிந்திருந்தால் கூட என்னது அதுல குளறுபடி இருந்தா கூட பிரச்சனை இல்லை. அடி முட்டாளாக இருந்தாலும் திருத்தி விடலாம். அந்த அறகுறைய அறக்கிணறு தாண்டவன் உள்ள உளுந்து செத்து போயிடுவான் அப்படிங்கிறத மட்டும் என்ன செய்யணும், விளங்கி கொள்ளணும். அதனால மௌலவி நௌசாத் அலி பாக்கவி அவர் வந்து பாக்கவி என்று சொல்வதற்கு ரொம்ப ஒரு என்னது பாக்கியாத்து சாலியாத்துல படிச்சுட்டு இப்படியெல்லாம் மார்க்கத்தை பேசக்கூடிய அளவுக்கு எல்லாம் இந்த மாதிரியான ஆட்களை ஆக்கி வச்சிருக்கிறான் அப்படிங்கும்போது ரொம்ப ஒரு பரிதாபமாக இருக்குது. மார்க்கமும் அறியாமல் ஒன்றும் அறியாமல் மடத்தனமான வாதங்களை முன் வைக்கக்கூடிய அல்லா நௌசாத் அலி பாக்கவிக்கு அல்லாஹ் என்ன செய்யட்டும், நேர்வழியை காட்டட்டும் அப்படிங்கிற ஒரு துவா ஓடு என்ன செய்வோம், நம்மளுடைய இந்த செய்தியை நிறைவு செய்வோம்.